ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அம்மா வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. போன வாரம் தான் இந்த அரசாணிக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் நல்லா பழுத்திருந்ததுன்னு பறித்தோம். இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பழுத்திருக்குதுங்க. அதை பறிச்சுக்கலாங்க. இன்னும் 4-5 பிஞ்சு இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தானாக முளைச்ச பாவக்காய் செடிங்க. அதில் ஏதாவது காய் இருக்கான்னு பார்த்தேங்க. அதில் ஒரு காய் நல்லா நீளமாக இருந்துச்சுங்க, திரண்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை பறிச்சுக்கிட்டேன். தென்னை மரம் பாத்திக்குள்ளே ஊனி விட்டுருந்த அவரைக்காய் செடி வந்து நல்லா படர ஆரம்பித்து இப்போ காயும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த காயும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரத்தில் நிறைய பிஞ்சு வச்சிருக்குதுங்க. இருந்தாலும் வருஷம் வருஷம் இருக்கிறத விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. முருங்கை மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்குதுங்க. முருங்கைக்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித மரத்தில் நிறைய பூக்கள் இருக்குதுங்க. அந்த பூக்களெல்லாம் பறிச்சுக்கலாங்க. தொட்டியில் வச்சிருக்கிற ரோஜா செடியில் பூக்கள்லாம் அழகழகாக பூத்துருக்குறாங்க. அந்த ரோஜா பூக்களையும் பறிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே sathya's garden and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.